ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதுவும் முக்கியம், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிச்சார குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் ashwini, bharani, karthigai நட்சத்திர அன்பர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே வேகமா வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதே போல அந்த வேகமா முன்னேறணுன்றதுக்காக அதிகமாக உழைப்பை போடக்கூடியவர்கள். சும்மா சொல்லக்கூடாது, உழைப்பு அப்படின்னா அது மேஷ ராசிக்காரங்கிட்ட கத்துக்கணும். அதுவும் வேகமா செய்யக்கூடிய உழைப்பு. எல்லாருமே உழைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல, அந்த உழைப்புல ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் அவர்களை மிகப்பெரிய வெற்றியாளராக மாத்திட்டு இருக்கு. அதுல என்ன பிரச்சனை, தோத்தவங்களுடைய விஷயங்கள்லாம் போய் கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேகமா செய்யக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஏதாவது ஒரு சில தவறுகள், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தவறா இருக்காது, நீங்க மற்றவங்களுக்காக செஞ்ச விஷயங்களை தவறா இருக்கும். அது குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு கடன் வாங்கி மாட்டிடுவீங்க, இல்ல ஃப்ரெண்டுக்காக ஏதாவது கடன் கொடுத்து மாட்டிக்குவீங்க, ஏதாவது பணத்தை நம்ம கொஞ்சம் வேகமா சேர்க்கலான்றக்க இதுல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். இந்த மேஷராசி என்பவர்களுக்கு guru பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்துல பயணிக்க போறார். ஒரு கிரகம் கேந்திரத்துல இருந்தாவே வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்ப ராசிக்கு நாலாம் இடத்தில் guru பகவானுடைய அதிச்சார பயிற்சி. அப்ப நாலாம் இடம் சொல்லக்கூடியது கேந்திரஸ்தானம். அவருடைய பார்வைகள் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்க்க போறார். இதை விட ஒரு சிறப்பான பயிற்சி மேஷராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில அமையே அமையாது. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் நடக்க நடக்க போகுது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மேஷராசி என்பவர்கள் இப்ப பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில பயங்கரமான பாதிப்பு, நிறைய பாதிப்பு, நிறைய பேருக்கு வேலை இழப்பு, தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவினை. நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னன்னா வேலைக்கு மாற்றத்துக்கு முயற்சி பண்றேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நான் சில விஷயம் இவ்வளோலாம் படித்தா எனக்கு மார்க் வரும்னு நினைச்சா அந்த மார்க் வரல, அதே மாதிரி என்னால் நான் நினைச்ச படிப்பு சேர முடியல. இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த guru பகவானுடைய பெயர்ச்சி ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா வேலையில ஆரம்பிப்போம். வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை இந்த guru பகவான் கண்டிப்பா கொடுப்பார். நீங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சார் நான் வந்து பெருசா படிக்கல சார், பெருசா நாலேஜ் இல்லை சார், எதை செஞ்சாலும் சரி, நீங்க வேலைக்குன்னு முயற்சி பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். ஏன்னா அந்த கர்மஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தாகணும், நீங்க ஏதோ ஒரு வேலையை சேர்ந்தாகணும். அது நீங்க பெரிய பெரிய எது பதவி பட்டங்களை எதிர்பார்த்தா கூட ஏதோ ஒரு விஷயத்துல கண்டிப்பா அந்த ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய மேஷராசி என்பவர்கள் நிறைய நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜ் என்னன்னா எனக்கு அதுக்கு அந்த நாலேஜுக்கான எனக்கு சம்பளம் வரல, எனக்கு பொசிஷன் இல்லை, அது மாதிரி சில பேர்லாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த guru குருவுடைய அதிச்சாரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல, நல்ல ஒரு வேலையில, நல்ல ஒரு சம்பளத்துல கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்க போது நீங்களா மாற போறீங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சில பேர் மாற்றம் செய்யணும் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, கிடைக்காம இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல அது நடந்தே தீரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கும். நீங்க படிச்ச படிப்புக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல நிறைய மாணவர்கள் வெளிநாடு போய் படிச்சு செஞ்சு சில பேருக்கெல்லாம் வேலை இல்லாம அங்கேயே மாட்டிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கிடைக்கும் போது.
அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, சரி ஏதோ வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கு, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு, என்னால் எதையுமே செய்ய முடியல, ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லை, நீங்கள் சொல்ற மாதிரி ரொம்ப வேகமாக செயல்படும், ஆனால் இப்போ ஒரு ஆறு மாசமா பார்த்தீங்கன்னா என்னோட வேகம் குறைஞ்சி போச்சு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். வேற ஏதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை, அது உங்களுக்கு துரத்திட்டு இருக்கலாம், அதனால உங்களுக்கு மற்ற இந்த விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இல்லை வேற குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், அதனால தொழில கவனம் செலுத்த முடியாமல் இருக்கலாம். சரி எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனா எனக்கு பண வரவு தான் இல்லை, பிஸ்னஸ்ல நான் பணத்தை போட்டிருக்கேன், ஆனா அந்த பணம் ரிட்டர்ன் வரல. அதே போல நான் நிறைய வெளியிலேருந்து பணம் வர வேண்டியிருக்கு, அதுக்காக முயற்சி பண்றேன். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே ஒரு தடை தாமதமா இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தேவை எல்லாருக்கும் என்ன யோசிப்பாங்கன்னா, அதுவும் முக்கியமாக மேஷராசி என்பது பணம் இருந்தால் பணத்தை சம்பாதிச்சிருவேன் சார், பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் என்கிட்ட ஒரு ஒரு லட்சம் கொடுங்க, ஒரு பத்து லட்சம் கொடுங்க, ஒரு கோடியை கொடுங்க, நான் அப்படியே ஒரு வருஷத்துல டபுள் ஆகி காட்டுவேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணி செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். ஆனால் அதெல்லாம் செய்ய முடியாமல் இப்போ மா வாழ்க்கையில மாட்டிட்டு இருக்கேன், ஒரு காலகட்டத்தில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு பேர் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பழைய மாதிரி பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றம், பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரமாக அமையப்போகிறது. வர வேண்டிய பணம் வரும், நீங்க தேடிக்கொண்டிருக்கிற பணம் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல நிறைய மேஷராசி என்பது உடல்நிலை பாதிப்புகள். அந்த உடல்நிலை பாதிப்புல மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா, இந்த மேஷராசி அப்படின்னாவே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல கீழே விழுந்து தலையில அடிபடுவீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிபி, சுகர், இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக இல்லாமல் போகாது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலையாகக்கூடிய நேரம். உங்களுடைய மாத்திரையோட அளவு குறையும். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே ஒரு வாட்டி ஒரு செக்கப் போங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஹெல்த் நல்ல கண்டிஷனில் இருக்கும், எந்த டவுட்டுமே வேண்டாம். நல்லா பெரிய லெவலில் உங்களுடைய உடல்நிலை மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக உங்களுடைய மனநிலை மாறும், வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே போல் நிறைய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் திருப்பி வரல. நான் ஒருத்தட்ட பணம் கொடுத்தேன், தந்துட்டு இருந்தார், இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாரு, இல்லை ஏதோ ஒரு இன்கம் கொடுத்தாரு, ஏதோ ஒன்று இருந்திருக்கும், அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒன் இயரா என்ன பண்ணுறது தெரியாமல் அதை வச்சு தான் நான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த பணம் திருப்பி பழைய மாதிரி அந்த அவங்க திருப்பி கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் கேட்ட பணத்தையாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் உண்டு. நீங்கள் இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களில் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான அமைப்பு. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சில பேருக்குலாம் வீசாலாம் ரிஜெக்ட் ஆகிருக்கும், ஏன்னா அந்த ஏழரை சனியில் அது மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ இந்த குருவுடைய அதிச்சாரம் என்ன பண்ணணும்னா அதையெல்லாம் தவிர்த்து அந்த தடைகளை பொடியாக்கி உங்களுக்கு அந்த வீசாலாம் ப்ராசஸ் ஆகும், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களே நிறைய பிரச்சனையில தான் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை.
நீங்கள் சொல்கிறதான் சார் வெளிநாடுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பட் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், இப்போ வர யூஎஸ்ல அப்படி இருக்குது இப்படி இருக்குது நிறைய பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய ஜாதக பலன் எப்பவுமே வேலை செய்யும், கவலையப்படாதீங்க. அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு, வேலை மாற்றம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், ஒரு இடமாற்றம் ஏற்படலாம், ஒரு வேலை மாற்றம் ஏற்படலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க வெளிநாட்டில், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏற்கனவே கடன் பிரச்சனைகளோட தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க, எப்படா அதுலேருந்து வெளில வர முடியாமல் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல முதல்ல பிரச்சனைகள் தீரும். சந்தேகங்கள்னால சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீரக்கூடிய நேரம், சமரசம் மூலமாக சேர்ந்து வாழக்கூடிய நேரம். அதே போல் திருமணமே ஆகலை நிறைய பேருக்கு என்னென்னா மேஷராசி என்பவர்கள் ஃபேமிலி செட்டில் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாலும் நிறைய பேர் லேட் ஆகும். அது பெண்களாக இருந்தால் கூட அப்படி இருக்கும். பெண்களாக இருந்தால் என்னென்னா நம்ம நாலு காசு சம்பாதிச்சாதான் மரியாதை அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பெண்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஏற்றம், ஒரு பொசிஷன், ஒரு ப்ரொமோஷன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், தடைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அங்கே உங்கள் உங்களுடைய பெயர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு guru peyarchiயாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இது தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.